யார் வீட்டுலலாம் வடகிழக்கு பூஜை அறை இருக்கோ அவங்க வீட்டுல பெண் குழந்தை பிறக்கும். பூஜை அறையில என்ன வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வந்து மஸ்ட்டுமா. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடித்த சுவாமிகளை வைத்துக் கொள்ளலாம். சாய்பாபா வச்சுக்க கூடாது. சாய்பாபா வந்து வடமேற்கு சம்பந்தப்பட்டவர். யாரெல்லாம் சாய்பாபா கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கால் வலி ஷோரா வருமா.
படிக்கட்டுகள் எங்க இருக்கணும்? ஒரு வீட்டோடைய படிக்கட்டு, மாடிப்படி எங்க இருக்கணும்?
வீட்டுக்குள்ள வடகிழக்கு உள்முலையில வரக்கூடாது, தென்கிழக்கு உள்முலையில வரக்கூடாது, தென்மேற்கு உள்முலையில வரக்கூடாது, வடமேற்கு உள்முலையில வரக்கூடாது. படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் வரக்கூடாது. பாத்ரூம் படிக்கட்டு கீழே பாத்ரூம் வந்தா கேன்சரு. தென்மேற்குல படிக்கட்டு கீழே பாத்ரூம் போடக்கூடாது, போட்டா டைவர்ஸ்மா. தென்கிழக்குல பூஜை அறை அல்லது சமையலறை வரலாம். சமையலறை எங்க வரலாம்னா ரெண்டு இடத்துல வரலாம்.
படிக்கட்டுகள் எங்க இருக்கணும்? ஒரு வீட்டோடைய படிக்கட்டு, மாடிப்படி எங்க இருக்கணும்?
அதாவது ஒரு வீடு என்பது நம்ம மாடிப்படி எடுத்தோம்னா ஒரு வீட்டுக்குள்ள மாடிப்படி எங்க வரலாம்னு பாத்தீங்கன்னா தெற்கு நடுப்பகுதியும் மேற்கு நடுப்பகுதியும் படிக்கட்டு வரலாமா. வேற எங்க வரக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள வடகிழக்கு உள்முலையில வரக்கூடாது, தென்கிழக்கு உள்முலையில வரக்கூடாது, தென்மேற்கு உள்முலையில வரக்கூடாது, வடமேற்கு உள்முலையில வரக்கூடாதுமா படிக்கட்டு. அப்போ படிக்கட்டு என்பது மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும் வீட்டுக்குள்ள. அதை நீங்க வந்து கேட்கலாம், சார் அதை கிளாக் வைஸா ஏறலாமா ஆன்டி கிளாக் வைஸா ஏறலாமா? உங்க விருப்பம். கிளாக் வைஸாவும் ஏறிக்கலாம், ஆன்டி கிளாக் வைஸாவும் ஏறிக்கலாம். அப்போ உள்மூலை படிக்கட்டு வேற எந்த இடத்துலையும் வரக்கூடாது, அங்க ஐசீலிங் ப்ராப்ளம் வந்துடும். அப்போ வெளியில எங்க சார் படிக்கட்டு போடலாம் அப்படின்னா வடகிழக்கு மூலையில படிக்கட்டு அறவே போடக்கூடாது. எந்த வீட்டுலலாம் வந்து ஆம்பளைங்க வெட்டியா இருக்காங்களோ, எந்த வீட்டுலலாம் ஆம்பளைங்க வேலைக்கு போகலையோ, தண்ணி அடிச்சுட்டு சும்மா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கானோ, வெட்டி நாயம் பேசுறானோ, அவங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா வடகிழக்கு படிக்கட்டு இருக்குமா. தென்கிழக்கு படிக்கட்டு வந்து வெளிமூலை படிக்கட்டு போடலாம். அது வந்து கேன்டிலிவர் முறைப்படி போடலாமா. பில்லர் போட்ட படிக்கட்டு போடக்கூடாது. படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் வரக்கூடாது. பாத்ரூம் படிக்கட்டு கீழே பாத்ரூம் வந்தா கேன்சரு. தென்மேற்கு மூலையில தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் படிக்கட்டு போட்டுக் கொள்ளலாம். படிக்கட்டு கீழே பாத்ரூம் போடக்கூடாது தென்மேற்குல, போட்டா டைவர்ஸ்மா. வடமேற்கு மூலையில படிக்கட்டு வடக்கு பக்கம் போட்டுக்கலாம். அப்படி போடுகின்ற பொழுது படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் வரக்கூடாது. யார் வீடெல்லாம் வந்து வடமேற்குல உள்மூலை படிக்கட்டு வந்தாலும் சரி, வெளிமூலை படிக்கட்டு போட்டு அது கேன்டிலிவர் படிக்கட்டுனா வெல் அண்ட் குட், அந்த படிக்கட்டு கீழே நம்ம பாத்ரூம் போட்டுறோம், அந்த படிக்கட்டுக்கு பக்கத்துல வடமேற்குல ஒரு கிணறு தோண்டி வச்சிடுறாங்க இயற்கையாவே அந்த வீட்டுல அப்படின்னா அவங்க வீட்டுல நம்ம தாராளமா சொல்லலாம், அந்த வீட்டு பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணியிருக்கோம். வடமேற்குல யார் யாரெல்லாம் படிக்கட்டுக்கு கீழே பாத்ரூம் போட்டிருக்காங்களோ அவங்க வீட்டுல லவ் மேரேஜ் உண்டு. இவ்வளவு விஷயங்கள் இருக்குமா படிக்கட்டு. அதை நம்ம பார்த்து ஒரு நல்ல வாஸ்து கன்சல்டன்ட்டை கூப்பிட்டு, எஸ் சார் நான் வந்து வீடு கட்ட போறேன், எங்க படிக்கட்டு வரலாம் அப்படின்றத கேட்டுக்கலாமா.
இப்ப அதே மாதிரி வீட்டோடைய மெயின் டோர், அதாவது உச்ச வாசல்னு சொல்லக்கூடிய மெயின் டோர் எந்த இடத்துல அமைக்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்கு.
சந்தேகம் அப்படின்னா இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் வந்து எனக்கு வந்து கிழக்கு பக்கம் புதன் வாசல், அந்த கேது வாசல் அதெல்லாம் சொல்லுவாங்கம்மா. அதெல்லாம் வந்து எனக்கு மிகப்பெரிய அதுல ஒரு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஒரு வீடு இப்போ வடக்கு பார்த்த வீடுன்னு வச்சுங்க, அல்லது கிழக்கு பார்த்த வீடு, அல்லது தெற்கு பார்த்த வீடு, அல்லது மேற்கு பார்த்த வீடாக இருந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்க ஒட்டி உச்சவாசல், கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்க ஒட்டி உச்சவாசல், தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் மறுபடியும் கிழக்க ஒட்டி உச்சவாசல், மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்க ஒட்டி உச்சவாசல். இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து உச்சவாசலை அமைக்கணும், மெயின் டோர் அமைக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் நான் சென்டர்ல வச்சுக்கிறேன் சார், நடுவில் வச்சுக்கிறேன்னுவாங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவும் கிடையாது, நெகட்டிவும் கிடையாது. பாசிட்டிவில் வைத்துக் கொள்வது சால சிறந்தது. வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு ஒட்டியும், கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கு ஒட்டியும், தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு ஒட்டியும், மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்கு ஒட்டியும் உச்ச வாசல் வைத்துக் கொள்வது சால சிறந்தது. சார் இப்ப எங்க வீட்டுல உச்ச வாசல் இல்லை சார், நீச்ச வாசலா இருக்கு. இப்போ வடக்கு பார்த்த வீடு வந்து வடமேற்குல வாசல் இருக்குன்னு வச்சுங்க, நம்ம தவறான சில விஷயங்கள்ல நம்ம நுழையிறோம். அப்போ வாசலே தவறாக இருந்தால் நம்ம இந்த இடத்துல அடிபடும். கிழக்கு பார்த்த வீடுமா, தென்கிழக்கு மூலையில கிழக்கு பார்த்து நீங்க நீச்ச வாசல் வச்சுட்டீங்க, அப்ப என்ன ஆகும்னா பெண்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள். அந்த வீட்டுல வாழா வெட்டிங்க இருப்பாங்க. ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். யார் வீட்டுலலாம் தென்கிழக்குல கிழக்கு நோக்கி தெரு வந்து அந்த இடத்துல நீச்ச வாசல் இருக்கோ அந்த வீட்டுல சூசைடு உண்டுமா. 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் அட்டன் பண்ணுவாங்க, 5வது தடவை இறந்துருவாங்க. இது மாதிரியான விஷயங்கள் உள்ளே வரும். சூசைடு ஏன் வருது? ஒரு பெண் வந்து இறக்குறா அப்படின்னா என்ன விஷயம்? ஒரு பெண் வந்து வாழா வெட்டியா இருக்கா அப்படின்னா பெண்ணை பெற்ற அம்மா காரணமா. ஒரு பெண் சூசைட் பண்ணிக்கிறா அப்படின்னா அந்த பெண்ணோட மாமியார் காரணம்.
கண்டிப்பா சார். இப்போ அதே மாதிரி சமையலறை எங்க இருக்கணும், பூஜை அறை எங்க இருக்கணும், சாமி பூஜை அறை எங்க இருக்கணும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு சந்தேகங்கள். இதெல்லாம் எங்க இருக்கணும் ஒரு வீட்டுக்கு?
ஒரு வீடு அப்படின்னும் பொழுது நம்ம வந்து அந்த நீங்க கிழக்கு பார்த்த வீடாக இருந்தாலும் சரி, எந்த திக்காக இருந்தாலும் சரி, எந்த திசையாக இருந்தாலும் சரி, ஒரு வீடுன்னா தென்கிழக்குல பூஜை அறை அல்லது சமையலறை வரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சமையலறை பார்த்துருவோம். சமையலறை எங்க வரலாம்னா ரெண்டு இடத்துல வரலாம், தென்கிழக்கு அல்லது வடமேற்கு. தென்கிழக்கு என்பதும் பெண்கள் மூலை, வடமேற்கு என்பதும் பெண்கள் மூலைமா. அப்போ தென்கிழக்குல நம்ம வந்து சமையலறை வைத்துக் கொள்ளலாம். அந்த சமையலறையானது நம்ம என்ன பண்ணலாம் கிச்சன்ல அப்படின்னா, நம்ம கிழக்கு நோக்கி சமைக்கிறோம். அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல நமக்கு சிங்க் வரலாம். அப்போ ரைட் ஹேண்ட் சைட்ல நமக்கு அங்க ஒரு வாசல் வரணும். அந்த வாசலுக்கு மேல நம்ம பரண் வைத்துக் கொள்ளலாம். அந்த பரண் வந்து தெற்கு சைடு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுக்கலாம். இது சமையலறை. ஒரு வீட்டுக்கு சமையலறை வந்து தென்கிழக்கு மூலையில் வருவது சால சிறந்தது. இல்ல சார், நீங்க தான் வந்து வடமேற்குல சமையலறை வைத்துக் கொள்ளலாம்னு சொன்னீங்களே, நான் வடமேற்குல சமையலறை வச்சுக்கிறேன் சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வடமேற்கு சமையலறை என்பது ஓட்டலுக்கு உண்டான சமையலறை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்க வீட்டுல வடமேற்குல சமையலறை போட்டீங்க, தினசரி டெய்லி ஒரு 20-30 காப்பியாவது போடுவீங்க, 20-30 டீயாவது போடுவீங்க. அது மாதிரி போட்டால் உங்களால நிம்மதியா இருக்க முடியுமா? வரவனுக்கு போறவனுக்குலாம் காஃபி டீ போட்டிருந்தா.
எப்படி? கண்டிப்பா.
அப்போ வடமேற்கு சமையலறை வந்து ஒரு வீட்டுக்கு சால சிறந்தது கிடையாது. அது ஓட்டலுக்கு உண்டானது. ஓட்டல்ல ஒரு 30 டீ 40 டீ ஓட்டினாதான் அவனுக்கு காசு.
கண்டிப்பா.
அப்ப அவன் போய் தென்கிழக்குல சமையலறை போடக்கூடாது. ஒரு வீட்டுல தென்கிழக்கில் சமையலறை வைத்துக் கொள்ளலாம், வடமேற்குல வேண்டாம்.
இல்லைன்னா நஷ்டம் வரும். நீங்க சொன்ன மாதிரி எப்படி சொல்றீங்க?
நஷ்டம் என்பதில்லை, அந்த பெண்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு தென்கிழக்கு என்பது அக்னி மூலை, அங்க சமையலறை போட்டுக்கலாம். இல்ல சார் நான் வடகிழக்குல சமையலறை போட்டுக்கிறேன் அப்படின்னா அந்த அங்க ஆண்கள் பாதிக்கப்படுவாங்க. ஆண் வந்து டம்மியா இருப்போமா, அந்த பெண் வந்து அதிகாரம் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு தென்மேற்குல சமையலறை போட்டிருப்பாங்க நிறைய பேர் வீட்டுல. தென்மேற்குல வந்து கணவன் மனைவி அறை, அது வந்து கன்னி மூலை, நைருதி மூலை, அந்த இடத்துல போய் சமையலறை போடலாமா?
ம்.
போடக்கூடாது. அது மாதிரி போட்டாங்கன்னா அந்த வீட்டோடைய ஆண்களும் பெண்களும் வந்து ஒன்னா இருக்க மாட்டாங்க. நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குமா. அப்போ பூஜை அறை எங்க வரலாம் ஒரு வீட்டுக்கு அப்படின்னா, சமையலறை எங்க இருக்கிறதோ அந்த இடத்தில் பூஜை அறை வைத்துக் கொள்வது சால சிறந்தது. ஒரு பூஜை அறையானது தென்கிழக்கில் கிச்சன்ல கிழக்க பார்த்து பூஜை அறை வைத்துக் கொண்டால் செல்வ செழிப்பாக இருக்கும். இல்ல சார் நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்றேன் சார், எனக்கு சிக்கன் மட்டன் இல்லாம நான் சண்டே இருக்க முடியாது சார் அப்படின்னா அந்த பூஜை அறையில நீங்க ஸ்கிரீன் போட்டுங்க, இல்ல வந்து டோர் மாதிரி மணி வச்சு போட்டுங்க. பூஜை அறை தனியா நான் வச்சுக்கணும் சார் அப்படின்னா நீங்க வந்து வீட்டுக்கு நடுப்பகுதியில வைக்கக்கூடாது, அது பிரம்மஸ்தானம். பிரம்மஸ்தானத்துல நம்ம எந்த பகுதியும் வரக்கூடாதுமா. அப்படி வச்சீங்கன்னா அது ஒரு உயிரிழப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ வடகிழக்குல பூஜை அறை வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னா வடகிழக்கு பூஜை அறை வந்து சால சிறந்தது கிடையாது.
ம்.
மெட்ராஸு, அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் வரைக்கும் வடகிழக்குல தான் பூஜை அறை வச்சிருப்பாங்க. அது மிகப்பெரிய தவறு. யார் வீட்டுலலாம் வடகிழக்கு பூஜை அறை இருக்கோ அவங்க வீட்டுல பெண் குழந்தை பிறக்குமா? சரிங்களா? அப்போ பூஜை அறை எங்க வரலாம்னா தென்கிழக்கு சமையல் அறையில கிழக்கு பார்த்தா மாதிரி பூஜை அறை வைத்துக் கொள்ளலாம். பூஜை அறை வடமேற்குல வச்சுக்கலாமா சார்னா தாராளமா வச்சுங்க. வடமேற்குல பூஜை அறை வைத்துக் கொள்ளலாம். நீங்க நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லா வடமேற்குல தான் பூஜை அறை வச்சிருப்பாங்க. பூஜை அறையில என்ன வரலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வந்து மஸ்ட்டுமா. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடித்த சுவாமிகளை வைத்துக் கொள்ளலாம். நீங்க சாய்பாபா வச்சுக்க கூடாதுமா.
ம்.
சரிங்களா? சாய்பாபா வந்து வடமேற்கு சம்பந்தப்பட்டவர். யாரெல்லாம் சாய்பாபா கும்பிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கால் வலி ஷோரா வருமா. அதனால நீங்க சாய்பாபா வெளியில கும்பிட்டுக்கலாமா. அதுக்கப்புறம் இறந்தவர்கள் படம் வைக்கலாம்னா தாராளமாக வைத்துக் கொள்ளலாம், தவறு இல்லை. பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். பூஜை அறை எங்க வரலாம்னா தென்கிழக்குல வரலாம் அல்லது வடமேற்குல வரலாம்.
ஒரு வீட்டோட பெட்ரூம் எங்க இருக்கணும்?
பெட்ரூம் என்பது மாஸ்டர் பெட்ரூம் சொல்லுவாங்க. அல்லது வந்து ஒரு வீட்டுக்கு வந்து டபுள் பெட்ரூம் வச்சுக்கலாம் சார் அப்படின்வாங்கம்மா.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு வீட்டுல பெட்ரூம் எங்க வரலாம் அப்படின்னா சவுத் வெஸ்ட் கார்னர், அதுக்கு பேர் வந்து நைருதி மூலை, கன்னி மூலை, கணவன் மனைவி படுக்கை அறை, அதுக்கு பேர் வந்து இங்கிலீஷ்ல மாஸ்டர் பெட்ரூம்னு பேரு. சவுத் வெஸ்ட் கார்னர்ல நம்ம பெட்ரூம் வைத்துக் கொள்ளலாம். அந்த பெட்ரூம்ல சவுத் வெஸ்ட் ரூம்ல அந்த ரூமுக்கு வடமேற்குல நம்ம அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வைத்துக் கொள்ளலாம். அந்த ரூம்ல தென்மேற்கு மூலையில வடக்கு பார்த்தா மாதிரியோ அல்லது கிழக்கு பார்த்தா மாதிரியோ பீரோ வைத்துக் கொள்ளலாம். சார் இப்போ எனக்கு இன்னொரு பெட்ரூம் வேணும் சார் அப்படின்னா நார்த் வெஸ்ட் கார்னர்ல ஒரு பெட்ரூம் வச்சுக்கலாமா? இல்ல சார் எனக்கு 3 பெட்ரூம்ஸ் வேணும் அப்படின்னா நார்த் ஈஸ்ட்ல ஒரு பெட்ரூம் வைத்துக் கொள்ளலாம்.
ம்.
நார்த் ஈஸ்ட் பெட்ரூம் வந்து எதுக்குன்னா ஒரு 17 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து அந்த இடத்துல தங்கலாம். 60+ இருக்கிறவங்க நார்த் ஈஸ்ட் பெட்ரூம்ல தூங்கலாம். அந்த நார்த் ஈஸ்ட் பெட்ரூம்ல நம்ம டாய்லெட் பாத்ரூம் வைக்கக்கூடாது. சார் இப்போ வந்து எங்க வீட்டுல கல்யாணம் ஆகாத கன்னி பெண் இருக்கு சார், கல்யாணமே ஆகல சார், என்ன பண்ணலாம் அப்படின்னா நார்த் வெஸ்ட் பெட்ரூம்ல அந்த பொண்ணு படுத்து தூங்குச்சுன்னா சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். சிம்பிள்மா, நீங்க பரிகாரம் பண்ண வேணாம், அங்க ஹோமம் பண்ண வேணாம், இங்க ஹோமம் பண்ண வேணாம். நார்த் வெஸ்ட் என்பது வடமேற்கு என்பது வெளியேற்றுவது. அப்போ ஒரு வெளியேற்றுற ரூம்ல போயிட்டு அந்த பொண்ணு தூங்குச்சுன்னா என்ன ஆகும்? சீக்கிரம் கல்யாணம் பண்ணின்னு போயிடும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்கு வந்து மாமனார் மாமியார் வந்துகிட்டு இருக்காங்க.
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இல்ல ஒரு மச்சான் வரான், இவனை பார்த்தாலே வெறுப்பா இருக்கே, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருக்கானே எப்ப பார்த்தாலும் அப்படின்னா அவனை எங்க தூங்க வைக்கலாம்? ஒரு மச்சானையோ இல்ல ஒரு மாமனாரை பிடிக்கலன்னா எங்க தூங்க வைக்கலாம்னா நம்ம வீட்டுல நார்த் வெஸ்ட் பெட்ரூம்ல தூங்க வைக்கலாம். நார்த் வெஸ்ட் என்பது என்னது? வெளியேற்றுவது. அவங்க ஒரு நாள் கூட தங்க மாட்டாங்க, ஓடி போயிடுவாங்க. இவ்வளவுதாம்மா சிம்பிள்மா விஷயம்.
கண்டிப்பா vastu அப்படின்னா என்ன அப்படின்றத பத்தி நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, வாழ்க வளமுடன்.